ஃபீனிக்ஸ்.
அவன் இன்னைக்கே சாவணும்.
என்னடா பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் ஜெயிக்கிறதா?
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
Taste Daily. Taste the Daily.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. இந்த ஜூலை மாதம் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஈவெண்ட் இருக்கு. அது என்ன ஈவெண்ட்டு சார்? இந்த வருஷத்தோட ஸ்டார்டிங்கில் தொடங்கணும். என்ன தொடங்கணும்? போன வருஷம் Behind Bakthi தான் நம்ம ஹாப்பி நியூ இயர்னு ஆரம்பித்தோம். ஆமாம் இல்லை, திரும்பி பார்த்தா ஏழு மாதம் ஆயிடுச்சு. அதாவது சில ஆஃபீஸ் மீட்டிங் மட்டும் எப்படி இருக்கும்னா, இந்த இன்னைக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம், இன்னுமா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன செய்ய போகிறோம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே முடியும் போகுது. சனி பயிற்சி வந்தது, குரு பயிற்சி வந்தது, ராகு கேது பயிற்சி வந்தது, எல்லாம் வந்தது. இதில் இந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு விஷயங்கள் நடக்க போகிறது. அது என்னங்கிறத நம்ம ராசி ரீதியாக பார்த்து விடுறோம். அதில் முதல் விஷயமா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராசி ரீதியாக இப்போது சுக்கிரன் வந்து ரிஷபத்தில் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். இந்த மாதத்தினுடைய எண்டில் மிதுனத்துக்கு போகிறார். Point number one. ரெண்டாவதாக மிதுனத்தில் சூரியனும் குரு உங்களுக்கு வந்து குருவுமாக இருக்கிறார்கள். சூரியன் கடகத்துக்கு வந்துடுவார், சுக்கிரனும் குருவுமாக சேரப்போகிறார்கள். ரைட். அடுத்து சூரியன் கடகத்தில் இருக்கக்கூடிய சூரியன் அங்கு ஏற்கனவே இருந்த புதனை ரீப்ளேஸ்மெண்ட் பண்றாரு. புதன் என்ன பண்றாரு? வக்கரமாயி திரும்ப மிதுனத்துக்கே வந்துடுறாரு. அடுத்ததாக செவ்வாய் என்ன பண்றாரு? சிம்மத்திலிருந்து கன்னிக்கு வர்றார். இந்த பக்கம் சனி என்னடானா வக்கரமா வர்றார். போதும் போதும், லிஸ்ட் பெருசா போகுது. ஸோ இப்போ இத்தனை கிரகங்களும் புதன் வக்கரம், சனி வக்கரம், செவ்வாய் சிம்மம் டு கன்னி, அதே மாதிரி சூரியன் மிதுனம் டு கடகம், சுக்கிரன் ரிஷபம் டு மிதுனம். இப்போ இத்தனை விஷயங்களுமாக சேர்ந்து எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன நடக்க போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகம் பெறப்போகிறீர்கள், யார் யாருக்கெல்லாம் பண வரத்து வரப்போகிறது, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போறீங்க, ராசி ரீதியாக பார்க்க. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்களுக்கு இந்த நான்கு கிரக பயிற்சிகள் என்ன தரப்போகிறது. முதல் பயிற்சியாக மூன்று பனிரெண்டு கூடியவர் ஆறாம் இடத்தில் மறைகிறார். விபரீத ராஜ யோகத்தை உருவாக்குகிறார் இந்த குரு. தேவகுரு பிரகஸ்பதி என்பவர் அசுரகுரு சுக்கராச்சாரியாரோடு சேர்ந்து, யார் மகரத்துக்கு ஐந்து கூடிய சுக்கிராச்சாரியார் ஆட்சி பெற்று அமர்கிறார். அவர் ஆறாம் இடத்திலே குருவோடு சேர்ந்து அமர்கிறார். ஆறிலே பிரகஸ்பதியும் சுக்கிரனுமாக சேர்ந்து அனுகிரகம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எட்டுக்குடைய சூரியன் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இதான் பெரிய பிரச்சனை. எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும்போது விவாகஸ்தானம் என்பது தடைபடுகிறது. விவாகஸ்தானம் கலத்தரஸ்தானத்திலேயே பிரச்சனை வருது. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, கலத்தரஸ்தானத்தில் சூரியன் இருக்கும் பொழுது விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் பார்க்கலான்னு இருக்கேன் சார், எங்கே போனாலும் பொண்ணு மட்டும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க, ஒன்று எனக்கு பொண்ணு பிடிக்காம போய்டுது, பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போய்டுது, ஏதாவது ஒன்று நடந்துருது போன்றவைகள்லாம் இந்த மாதம் நடக்கும். இந்த மாதம் நடக்கும். அதை வந்து நீங்கள் சரி பண்ணிடணும். அதே மாதிரி ஏழாம் இடத்துல எட்டுக்குடையவன் இருக்கும் பொழுது திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் என்பது வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை, என்னன்னே தெரில சார், வீட்டுக்கு போனால் ஏன் அவள் என்ன அடிக்க, என்ன அவ அடிக்க, ஒரே பிஸி போன்றவைகள்லாம் ஏற்படும் இந்த எட்டுக்குடையவன் ஏழாம் வீட்டில் இருக்கும் பொழுது. அதே மாதிரி மகர ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடமாகப்பட்ட கும்பத்திற்கு அதிபதியாகப்பட்ட சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். அந்த மூன்று மூன்றாம் இடத்தில் இருந்து வக்கரம் பெறுகிறார். ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதேனும் ஏற்படும். உடம்புக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் படுத்திகிட்டே இருக்கும். என்னன்னு தெரில சார், உடம்பு ஒரே பயமாக இருக்குது, ஒரே ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, மனக்கலக்கங்களாக இருக்குது. உலகத்திலே நண்பர்களே எத்தனையோ விதமான மெடிக்கேஷன்ஸ், எல்லா டாக்டரையும் கேட்டு பாருங்கள், எல்லா மெடிக்கேஷன்ஸை விட பெரிய மெடிக்கேஷன் சைக்கலாஜிக்கல் மெடிக்கேஷன். மன ரீதியான பலம் மட்டுமே உடல் ரீதியான பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியது. இந்த மன ரீதியான பலம் என்பது என்ன என்பதை பார்க்கிறோம். ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது இந்த மன ரீதியாக பயம் வந்துடுது. நம்மளை சுற்றி என்னமோ நடக்குது, நம்மளை யாரோ பார்க்குறாங்க, நமக்கு என்னென்னமோ நடக்குது போன்றவெல்லாம் மன மகர ராசிக்காரருக்கு இன்பில்டாக நடக்கும். ஏன்னா ராசிநாதன் வக்கரம். ராசிநாதன் வக்கரமாகும் பொழுது உடல்நிலையிலும் பிரச்சனைகள் ஏற்படும். முக்கியமாக கால்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படும். காலில் அடிபடுறது, காலில் பிரச்சனை வர்றது, காலிலேயே தான் நடக்கும். ஏன்னா ராசிநாதன் மூன்றாம் இடத்திலே மறைகிறார், ஏழாம் இடத்திலே சூரியன் இருக்கிறார், எட்டுக்குடையவன். அப்போ வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு பணம் கட்டி ஏமாறுறது ரொம்ப சாதாரணமாக நடக்கும். மகர ராசிக்காரர்கள் வெளிநாடு போகிறதுக்கு பணம் கட்டுவீங்க, பணம் கட்டிட்டு ஏமாந்து போயிடுவீங்க. சார் நல்லபடியாக தான் சார் சொன்னால், அங்கே போனால் டிசைன் இன்ஜினியர்னு சொன்னான் சார், அப்புறம் கடைசியாக போனால் ரிசப்ஷன் வேலையில் உட்கார வச்சுட்டாங்க சார் போன்றவையெல்லாம். வேலை கிடைக்கிறது கூட ஒரு அதிர்ஷ்டம். நம்ம எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த கண்ட்ரியில் கிடைக்கிறது அதை விட அதிர்ஷ்டம். இங்கே நிறைய பேர் ஏதேனும் ஒரு வாழ்க்கை, ஏதேனும் ஒரு வேலை, மகர ராசிக்காரர்கள் ஏதேனும் ஒரு வேலையில் வாழ்கிறவங்க. ஆனால் இவங்க கனவெல்லாம் இராணுவத்துலேயும் போலீஸ்லேயும் ஒரு பெரிய உயர் பதவி அரசு அதிகாரி ஆகணும்னு ஆசை. ஆனால் அந்த செவ்வாயே உங்களுக்கு பாதகாதிபதியாக இருப்பதால் பெரும்பாலும் நீங்கள் ஆக மாட்டீங்க, ஆனால் உங்கள் கணவர் ஆவார். மகர ராசிக்காரர்களுடைய கணவர் அல்லது மனைவி அரசு அதிகாரிகளாக இருப்பார்கள். அதே நேரத்தில் மகர ராசிக்காரர்களுக்கிடையே மிகப்பெரிய ஒரு சேலஞ்ச் என்ன அப்படின்னா, ஆறாம் இடத்திலே சுக்கிரனும் குருவும் மறைவது தான். ஆறு என்பது மறைவு ஸ்தானம், ஆறு என்பது ரண ருண ரோக சத்ருஸ்தானம். அந்த இடத்துல மூன்று பன்னிரெண்டு கூடிய குரு மறைந்து விபரீத ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். அந்த குரு பகவான் பொன்னாக கொட்டி தரப்போகிறார். நிறைய பண வளங்களை தரக்கூடியவரே குரு தான். ஃபினான்ஸ் மினிஸ்டர் அவர் தான்.
அப்போது ஆறுக்குடைய ஒன்பதுக்குடைய புதன் வக்கரமடைகிறார் மகர ராசிக்காரருக்கு. ஆறுக்குடையன் வக்கரமாகும்போது ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி வக்கரம் பெறுகிறார். வியாதி கடன் கஷ்டம் போன்றவை தீருகிறது. எது எதெல்லாம் உங்களுக்கு நோயோ அதெல்லாம் சரியாயிடும். கடனோ அதெல்லாம் சரியாயிடும். கடனை திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. உலகத்திலே பெரிய நிம்மதி என்ன? கடனே இல்லாத வாழ்க்கை தான். அதுதான் பெரிய நிம்மதி. கடன் ஒரு விஷயம் இருக்கிறனால தான், கமிட்மெண்ட்டுன்னு ஒன்று இருக்கிறனால தான் கடன் ஒன்று வருது. அந்த கடன் ஒன்று இருக்கிறனால தான் நிம்மதியின்மை ஏற்படுகிறது. இந்த கடன் எப்படி சரி பண்ணலாம் என்று பார்த்தோமே ஆனால், ராசிக்கு மூன்றாம் இடத்திலே வக்கரம் பெறும் பொழுது, ஆறுக்குடையன் வக்கரமாக இருக்கும் பொழுது ரெண்டு பேர் வக்கரம். ராசிநாதன் வக்கரம் சனி, ஆறுக்குடையன் வக்கரம் புதன். அப்போ பெருமாள் கோயிலில் சனிக்கிழமை பெருமாள் கோயில் போய் வணங்கணும். ஏன்னா சனிக்கு பெருமாள் ரொம்ப சூட்டபிளான ஒரு காட். ஸோ பெருமாளை போய் வணங்கணும். பெருமாளை வணங்கி வழிபட்டு வந்தால் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாகும். ராசிநாதன் அதே நேரத்தில் சனி பகவானே வக்கரம் என்பதால் உங்கள் உங்கள் நேர்மையை பற்றிய சந்தேகங்கள் வரும். நீங்கள் உண்மையிலேயே உண்மையாக நீங்கள் தொழில் தான் பண்ணுறீங்களா, என்ன தான் பண்ணுறீங்க? ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது நான் உங்களை லைவ் லொக்கேஷன் அனுப்ப சொன்னேன், ஏன் அனுப்பலை? உண்மையிலேயே நீங்கள் அங்கே தான் போயிருந்தீங்களா, எங்கே போனீங்க? ஏதோ ஒரு கேள்வி. உங்களுடைய நிலைத்தன்மை, உங்களுடைய அடிப்படை குணம் இருக்கு இல்லையா, அது மேலே சந்தேகம் வரும். ரூம்குள்ளே போயிட்டு ஏதோ கையில் வாங்குனீங்களே, எவ்வளோ காசு வாங்குனீங்க? இல்லைங்க அது காசு இல்லைங்க, வெறும் பேப்பரு. அவர் எழுதுனதை என்கிட்ட கொடுத்தாரு, நம்ப மாட்டேன். நீங்கள் என்ன வாங்குனீங்கன்னு சொல்லுங்கள். ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆகி நீங்கள் கத்த ஆரம்பிச்சிருவீங்க. டென்ஷன் ஆகி கத்த ஆரம்பிச்சிருவீங்க. இதெல்லாம் தான் நடக்கும். என்னை பார்த்தா திருட்டுத்தனம் பண்ணுற மாதிரி தெரியுதா, ஆச்சா போச்சான்னு கத்த ஆரம்பிச்சிருவீங்க. ராசிநாதன் வக்கரம் பெறும் பொழுது நிலைத்தன்மை குறித்த சந்தேகங்கள் என்பது வரும். மனம் ஒரு நிலையில் இருக்காது, தடுமாறும். என்ன முடிவெடுக்கிறதுன்னு தெரியாது. அங்கே ஓடும் இங்கே ஓடும், மனசு என்ன பண்ணும், ஒரு சஞ்சலத்திலே இருக்கும். அதான் சனி பகவான் வக்கரமானா. புதன் வக்கரமாகும்போது புத்தி வேலை செய்யாது. பல நேரங்களில் நண்பர்களே, நம்ம எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையை வந்து சரி பண்ணுறதுக்கான வழி என்ன நம்மளே யோசிச்சோம்னா அதுக்குரிய தீர்வு கிடைக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அந்த பிரச்சனையை தீர்க்க முடியாமல் ஸ்ட்ரக் ஆகிடுறோம். இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே, பயமாக இருக்குன்னு ஸ்ட்ரக் ஆகிடும். அந்த ஸ்ட்ரக் ஆகும்போது தான் அந்த பிரச்சனை அதிகமாகிறது. வாழ்க்கையிலே பிரச்சனைகளை கண்டு துவண்டு விடக்கூடாது. பிரச்சனைகள் வரும்பொழுது அதை எதிர்கொள்ள வேண்டும். ஆறு கோடியின் வக்கரம் எனும் பொழுது பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையை நீங்கள் ஃபேஸ் பண்ணணும். இதில் முக்கியமான பிரச்சனையே சூரியன் தான். சூரியன் ஜென்ரலாக ராசியிலிருந்து ஏழை பார்க்கவோ அல்லது ஏழாம் இடத்துல இருக்கவோ கூடவே கூடாது. அப்படி இருக்கும்போது எட்டுக்குடைய சூரியனாக இருந்து ஏழாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்படியாவது உங்களை கொண்டு போய் ஃபாரினில் போட்டுறார். அதான் இருக்கிறதே மிகப்பெரிய பிரச்சனை. ஃபாரினில் போட்டுறார், அது திரும்பி வர முடியாத அளவுக்கு ஒரு ரெண்டு வருஷம் ஃபாரின் அக்ரிமெண்ட்டு. இங்கே தான் சார் இருக்குது, பக்கத்தில் தான் அந்தமான, ஆனால் ரெண்டு வருஷம் வர முடியாதுன்ட்டாங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக நடக்கும் உங்களுக்கு.
ஸோ அப்போது மகர ராசிக்காரர்கள் மிகவும் ஜாக்கிரதையாக உங்களுடைய தொழில் வளத்தில் மிகவும் ஒரு கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆனால் ராசிநாதன் வக்கரமாகி மைண்டு டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும். தொழில் பண்ணலாமா வேணாமா, என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் போன்றவை ஏற்படும். ஆகிய கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இங்கே மிகப்பெரிய விஷ்ணுமாயா, ஆறு அடி சிலை விஷ்ணுமாயா இங்கே மட்டும்தான் இருக்குது. ஸ்ரீமடத்திலே தினசரி பூஜைகள் செய்து கொண்டு உங்கள் பிரச்சனைகளுக்கான தீர்வுகளை காணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.